Subscribe பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு விழா, இதில் கலந்து கொண்டு நான் உங்களை எல்லாம் சந்தித்து உங்களிடையே பேசுவதில் நான் உண்மையாகவே மிகுந்த பெருமை அடைகின்றேன். பெருமை அடைகின்றேன் என்று சொல்வதை விட பல்வேறு வார்த்தைகள் இங்கே இந்த சொல்லுக்குள்ள அடங்கும், இந்த நிகழ்வுக்குள்ள அடங்கும். பெருமை அடைகின்றேன் என்று சொல்லலாம், மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று சொல்லலாம். ஆனால் தைரியமாக இன்னொரு வார்த்தையும் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த மேடையில் பேசும்பொழுது மகிழ்ச்சியும் பெருமை மட்டுமல்ல, என்னுடைய பொது வாழ்வில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக, ஒரு மிகப்பெரிய ரெக்கக்னிஷனாக இந்த மேடையை நான் கருதுகின்றேன். அதுவும் அண்ணன் சுபவீ அண்ணனுக்கு அவங்களுக்கு பிடித்த கருப்பு சட்டையை போட்டு ஒரு காதலி காதலனை இம்ப்ரெஸ் செய்வதற்கு, அல்லது ஒரு காதலன் ஒரு காதலியை இம்ப்ரெஸ் செய்வதற்கு என்னென்னமோ முயற்சியெல்லாம் செய்வாங்க. அப்படி நான் இன்னும் ட்ரை செய்து கொண்டிருக்கிறேன். இன்னொரு சிறப்பு, அண்ணன் சுபவீ அண்ணனும் அண்ணன் அவர்களும் இங்கே அண்ணன் முத்துராமன் அவர்களும் இங்கே பேசியது போல, குறிப்பிட்டது போல, என்னுடைய இல்லத்திற்கு வந்து என்னை சந்திக்க வேண்டும் என்று நேரம் கேட்டாங்க. நீங்கள் எப்போ வேணால் வரலாம் என்ன அப்படின்னு சொன்னேன். வந்தோடனே இப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னோடனே உடனே ஒத்துக்கிட்டேன், வந்துடுறேன் அப்படின்னு. நேரத்தையும் அவங்களே குறிச்சாங்க. இன்னைக்கு நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம். நான் சொன்னேன், நிச்சயமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துவார் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக. இந்த முறை அவர்கிட்ட சொல்லிடுங்க, நிகழ்ச்சியை காரைக்குடியில் வச்சுக்க சொல்லுங்க, அப்படியே வந்துடுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதன்படி அந்த தேதியை வாங்கி ஏற்கனவே ஒரு ஒரு மாதத்துக்கு முன் ஒரு மாதத்துக்கு இருபது நாட்களுக்கு முன்பே அதை கொடுத்தாச்சு. ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் என்னை அழைத்து, பொதுவாக தலைவர் அவர்கள் என்னை அழைத்து என்ன சொன்னாலும் நான் எதிர்த்து ஒரு கேள்வி கூட பேச கேட்க மாட்டேன், எதுவுமே பேச மாட்டேன். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அப்படின்ட்டு போயிடுவேன். என்னை அழைத்து நவம்பர் பதினாலாம் தேதி நீ ஒரு நிகழ்ச்சிக்கு செல்லணும், டெல்லி வரைக்கும் போகணும், காலைல போயிட்டு முடிந்தால் நைட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் முடியாது. ஏன்னா அவர் காரணம் தெரியாது எனக்கு தெரியும். ஏன்னா அவன் இப்படி சொல்ல மாட்டானே, எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டானா, இப்போ நிறைய தொலைக்காட்சி பார்க்குறானா, வேற யாராவது ஃபாலோ பண்ணுறானா அப்படின்னு.
நான் யாரையும் நீங்க கைத்தட்டி என்ன மாட்டி விட்டுறாதீங்க. பார்த்தாரு, முடியாது அப்படின்னு. என்ன முடியாது? என்ன வேற ஏதாவது நிகழ்ச்சி ஏதாவது கொடுத்துருக்கியா? ஆமாம் கொடுத்துருக்குறேன். ஆ டெல்லி போகணும்னு சொல்கிறேன், அதை விட என்ன முக்கியமான நிகழ்ச்சி? நான் காரைக்குடி போகணும்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன புரியாமல் பேசுறீங்க? காரைக்குடி போறியா, எதுக்கு அப்படின்னாங்க. என்ன சொல்கிறீங்க? சுபவி என்ன வந்து தேதி வாங்கியிருக்காங்க. ஆமாம்மா மன்னிச்சு நீ போயிட்டு வந்துரு, நான் டெல்லிக்கு வேற யாராவது அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன் அதை குறிப்பிட்றேன்னா, இந்த நிகழ்ச்சி அவ்வளவு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. எந்த பணியாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது என்னுடைய வாழ்நாளில் ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சியாக நான் இதில் கலந்து கொண்டிருக்கிறேன். பேசும்போதெல்லாம் கூப்பிட்டு நிஜமாக சொல்கிறேன், அந்த எண்ணத்தோடு நான் வரவில்லை. உங்கள் வீட்டு பிள்ளையாக, இந்த குடும்பத்தில் ஒருவனாக நான் வந்திருக்கிறேன். மீண்டும் மீண்டும் இந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணன் சுபவி அண்ணன் அவர்களுக்கும், இயக்குனர் அண்ணன் திரு எஸ் டி முத்துராமன் அவர்களுக்கும், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மணி ஒன்பது தாண்டி போய் கொண்டிருக்கிறது. அனைவருமே ஏற்கனவே நீங்களாம் மணி பார்த்துட்டு தான் இருக்கீங்க, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதிக நேரம் பேசுனா அண்ணன் சோழன் சொன்னது போல் இங்கே அனைவருக்கும் ஒரே சட்டம் தான், அது யாராக இருந்தாலும் சரி. நானும் அதிக நேரம் பேசுனா எனக்கும் சீட்டு அனுப்பிச்சி விட்ருங்க. இங்கே அக்கா அருள்மொழி அவர்கள் பேசும்பொழுது சொன்னாங்க, அதிக நேரம் பேசுனா சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு. கடைசி வரைக்கும் எந்த தொகுதின்னு சொல்லவே இல்லை. சொல்லிட்டு அவங்களுக்கு சீட்டும் கொடுக்கப்படல, அவங்களும் பேசுறதை நிப்பாட்டவே இல்லை. இந்த விழாவில் ஏராளமானோர் கலந்துகிட்டு இருக்கிறீங்க. அண்ணன் சுப்பையா அவர்கள் என்னிடத்துல சொன்னாங்க, நம்முடைய குடும்பத்தைச் சேர்ந்த ராமசுப்பையா அண்ணனுடைய குடும்பத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஏழு பேர் இந்த விழாவில் கலந்துகிட்டு இருக்கிறதா அவங்க சொன்னாங்க. அதுல ஒரு சின்ன திருத்தம், என்னையும் சேர்த்துக்கோங்க, அறுபத்தி ஏழுல அறுபத்தெட்டு பேர் இந்த குடும்பத்துல குடும்பத்துல ஒருத்தனா இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்கேன். பெரியாருடைய தொண்டராக, அண்ணாவுடைய நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தவர் தான் ஐயா ராமசுப்பையா அவர்கள். முத்தமிழர் kalaignar அவர்கள் தன்னுடைய ஒரு சொந்த அண்ணன் இருந்தால் எப்படி பழகுவாங்களோ, எந்த அளவுக்கு நெருக்கத்தை காட்டுவாங்களோ, அதே மாதிரி தான் அண்ணன் திரு ராமசுப்பையா ராமசுப்பையா அவர்களோடு உரிமையோடும் மரியாதையோடும் நம்முடைய kalaignar அவர்கள் அவரோடு பழகினார். kalaignar மட்டுமல்ல, நம்முடைய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் ஐயா ராமசுப்பையா அவர்கள் மீதும் அவருடைய தொண்டின் மீதும் மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் எப்பொழுதுமே உண்டு.
kalaignar குடும்பத்திற்கும் ஐயா ராமசுப்பையா அவருடைய குடும்பத்திற்கும் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறை பந்தம். அது இன்றும் நீடித்துக் கொண்டு இருக்கின்றது, நீடித்துக் கொண்டே இருக்கும். ஐயா ராமசுப்பையாவுடைய வீட்டோட பேரு இங்க குறிப்பிட்டது போல அனைவருக்கும் தெரியும், சமதர்ம விலாஸ். அந்த பெயரை அந்த வீட்டிற்கு சூட்டியவர் சிந்தனை சிற்பி திரு சிங்காரவேலர். யாருக்காவது கிடைக்குமா அந்த கொடுப்பனை? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல அந்த வீட்டை இப்ப இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினர் சின்னதா வேலை பார்த்து ரெனோவேஷன் புனரமைப்பு பணிகள்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அதன் பிறகு ஒரு நிகழ்ச்சிக்காக நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர், கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் மாமா அவர்கள் இந்த பகுதிக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக வரும்பொழுது அந்த இல்லத்தை போய் பார்த்துட்டு சென்னைக்கு போய் கலைஞர்கிட்ட போய் சொல்லியிருக்கிறார், நான் சுப்பையா அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே நிறைய ரெனோவேஷன் ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறாங்க, புனரமைப்பு வேலைகள்லாம் நடந்திருக்கு, அங்கே இருக்கக்கூடிய தூண், முற்றம், ஹால் எல்லாமே அப்படியே இருக்கு அப்படின்னு துரைமுருகன் மாமா பொதுச் செயலாளர் அவர்கள் கலைஞர் இடத்துல சொல்லியிருக்கிறார். உடனே kalaignar அவர்கள், அப்போ அண்ணன் சுபவீ அண்ணன் அவர்களும் பக்கத்தில் இருந்திருக்கிறார். kalaignar அவர்கள் சுபவீ அண்ணனை பார்த்து கேட்டிருக்கிறார், அங்கே ஒரு கிணறு இருந்துச்சே, அதை இன்னும் அப்படியே வச்சிருக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு kalaignar அவர்கள் சுபவீ அண்ணனை பார்த்து கேட்டிருக்கிறார். அப்போ நம்முடைய கழக தலைவர் அவர்கள் அப்போ அருகில் இருந்து அப்போ கேட்டிருக்கிறார், எப்படிப்பா மற்ற விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சிருப்பீங்க, சரி அங்க ஒரு கிணறு இருந்தது எப்படி நீங்க ஞாபகம் வச்சுட்டு இருந்தீங்க, அதை எப்படி மறக்காம ஞாபகம் வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்முடைய தலைவர் கலைஞரை பார்த்து கேட்டோடனே kalaignar சொல்றாரு, என்னப்பா அந்த கிணத்துல பலமுறை நானே தண்ணீர் அடைச்சு நானே அங்க குளிச்சிருக்கிறேன், அதை எப்படிப்பா நான் மறக்க முடியும், நான் வளர்ந்த இடம் அது, என்னை வளர்த்த இடம் திரு ராமசுப்பையாவுடைய இல்லம் அப்படின்னு kalaignar சொன்னார். அந்த அளவுக்கு அவங்களுடைய குடும்பத்தின் மீது நம்முடைய கலைஞருக்கு இருந்தக்கூடிய அந்த பாசம், யாராலும் அளக்க முடியாத அந்த அன்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல பெரியாருடைய கொள்கைகளை இந்த காரைக்குடி பகுதியில் பரப்புறதுங்கிறது அது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய எதிர்ப்புகள் நேரடியாகவும் மறைமுக மறைமுகமாகவும் இருந்துச்சு. ஆனால் திரு சுப்பையா அவர்கள், அண்ணன் சுப்பையா அவர்கள் மனம் தரல. இன்னும் சொல்ல போனால் குடும்பத்தோடு சேர்ந்து சுயமரியாதை இயக்க பணிகளை அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். குறிப்பா ஐயாவுடைய துணைவியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுகள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில கைம்பெண் மறுமண நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டி சாதனை புரிஞ்சவங்க தான் ஐயாவுடைய துணைவியார் அவர்கள். ஐயா ராமசுப்பையா அவருடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் நிச்சயம் நாமெல்லாம் படிக்க வேண்டிய ஒரு பாடம்.
இங்க ஏற்கனவே பல பேர் குறிப்பிட்டு பேசினாங்க. ஐயா ராமசுப்பையா அவர்களை பற்றி குறிப்பிடும் பொழுது kalaignar சொன்ன வார்த்தை இது. kalaignar எழுதின வார்த்தை நெஞ்சுக்கு நீதியில, உழைப்பு ஒரு உருவம் பெற்று அது ஓடியாடி வேலை செய்கின்ற அதிசயத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா? பார்க்கலன்னா திரு ராமசுப்பையா அவர்களை பாருங்கன்னு kalaignar அவர்கள் உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதினார். ஒரு உடன்பிறப்பு எப்படி வேலை செய்யணும் அப்படின்னு kalaignar எழுதியிருக்கிறார். ஆனா kalaignar அவர்கள் திரு ராமசுப்பையா அவர்கள் பற்றி பேசும்பொழுது சொல்றார், காரைக்குடிக்கும் கள்ளக்குடிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு பற்றி பேசியிருக்கிறார். kalaignar தலைமையில் அன்னைக்கு கள்ளக்குடி போராட்டம். முதல் அணிக்கு kalaignar தலைமை, ரெண்டாவது அணிக்கு அண்ணன் ராமசுப்பையா அவர்கள், மூன்றாவது அணிக்கு திரு கண்ணதாசன் அவர்கள். அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு kalaignar அவர்கள் மூன்று மாதங்கள் சிறையில், அவரோட கூட இருந்தவர் தான் திரு ராமசுப்பையா அவர்கள். முதல்ல அரியலூர் சிறை சிறையில சிறைவாசம், அதன் பிறகு தண்டனை அறிவிக்கப்பட்ட பிறகு திருச்சி மத்திய சிறையில இருவரும் ஒன்றாக அடைக்கப்பட்டாங்க. திருச்சி ஜெயிலில் kalaignar அவர்களுக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை, திரு ராமசுப்பையா அவர்களுக்கு மூன்று மாதம் சிறை தண்டனை. இங்க பேசும்பொழுது குறிப்பிட்டு பேசினாங்க, இங்கு நான்கு அமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க, எங்களுடைய நிகழ்ச்சியில பங்கு பெறுவதற்கு நான்கு அமைச்சர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அன்னைக்கே ஜெயில ஒரு மாதிரி அரசாங்கத்தையே அமைச்சவர் தான் kalaignar அவர்கள். இன்னும் சொல்ல போனா அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் அமைச்சரவைன்னு பல பேர் குறிப்பிட்டு பேசுவாங்க. ஆனா எஸ் பி முத்துராமன் அவர்கள் சொன்னது போல அன்னைக்கு அந்த அமைச்சரவையில ஜெயில இருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் சரியான நேரத்துல உணவு தரப்படுதா, அது தரமா இருக்குதா அப்படின்னு செக் பண்ற வேலை அண்ணன் அப்பொழுது இருந்த அண்ணன் ராமசுப்பையா அவர்கள் ஒப்படைக்கப்பட்டது. தமிழ்நாட்டு அரசை பொறுத்த வரைக்கும் அண்ணன் ராமசுப்பையா அவர்கள் முன்னாள் அமைச்சர் ஆக இல்லாம இருக்கலாம். ஆனா திமுக அவரை பொறுத்த வரைக்கும் அண்ணன் ராமசுப்பையா அவர்கள் ஒரு முன்னாள் அமைச்சர் என்று சொன்னால் அது மிகையா மிகையாகாது. நான் பிறந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு kalaignar அவர்கள் ஒரு போராட்டத்தில் பங்கேற்றுவிட்டு ஜெயிலில் இருந்தார், கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருந்தார். அப்போ என்னுடைய அப்பா அம்மாவுக்கு, தாய் தந்தையருக்கு kalaignar அவர்கள் ஜெயிலிருந்து ஒரு கடிதம் எழுதுறார். உங்கள பல பேர் அந்த கடிதத்தை பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு வாழ்த்து கடிதம் எழுதுறார். அதில் எழுதுறாரு, அன்புள்ள Stalin, உனக்கு kalaignar ஜெயிலில் இருக்காரு, நான் பிறந்தோடனே கலை என்னோட தந்தைக்கு இல்லை கடிதம் எழுதுறார். அன்புள்ள Stalin, உனக்கு ஆண் குழந்தை பிறந்த செய்தி கேட்டு எனக்கு மகிழ்ச்சி. உன் மனைவிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துவிடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டுல திருச்சி சிறையில் ஆறு மாத தண்டனை பெற்று நான் இருந்தபோது நீ கை குழந்த.
வீட்டிலிருந்து என்னை காண வருபவர்களோடு ஒரு குழந்தையாக, கை குழந்தையாக நீயும் வந்துட்டு போன, என்னை பார்த்துட்டு போன. இப்போ இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல மிசா கைதியாக ஓராண்டு நீ சிறையில் இருந்தபொழுது நான் உன்னை பார்க்கறதுக்கு அப்பாவாக ஜெயிலுக்கு வந்துட்டு போனேன். இப்போது உனக்கு பிறந்திருக்கிற என்னோட பேரை என்னை பார்க்கறதுக்கு நிச்சயம் ஜெயிலுக்கு வருவான். இந்த அனுபவங்கள் எல்லாம் எவ்வளவு இனிமையாக இருக்கின்றதுன்னு பார்த்தாயா? இந்த குடும்பத்தில் மட்டும் இல்லை, நம்முடைய இயக்கமாம் பெரிய குடும்பத்துல எத்தனையோ உடன்பிறப்புகளுக்கு இப்படி சிறை அனுபவங்கள் கிடைத்திருக்கின்றன அப்படின்னு எழுதிட்டு சொல்றாரு. புதிய பேரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிடு அப்படின்னு kalaignar எழுதி முடிக்கிறார். எனக்கு இப்படி ஒரு வரலாறு உண்டு. அதே மாதிரி கள்ளக்குடி போராட்டத்தில் பங்கேற்று ஐயா ராமசுப்பையா அவர்கள் ஜெயிலில் இருந்தப்போ அண்ணன் சுபவி அவர்களும் அவருடைய தந்தையை பார்க்க முத முதல்ல போய் பார்த்ததும் அவருடைய தந்தையார் ஜெயிலில் இருக்கும்போது தான். இப்படி kalaignar குடும்பத்திற்கும் ஐயா ராமசுப்பையா அவருடைய குடும்பத்திற்கும் இருப்பது வெறும் கொள்கை உறவு கிடையாது, பெருமையா ஜெயில் உறவுன்னு கூட சொல்லலாம். அதனாலதான் தைரியமா சொல்றேன், நான் கலைஞருக்கு மட்டும் பேரன் இல்லை, ஐயா ராமசுப்பையா அவர்களுக்கும் நான் பேரன் தான். கொள்ளு பேரன் இல்லை, கொள்கை வழி பேரன். நான் மட்டும் இல்லை, இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரும் கொள்கை வழி பேரன்களாக இருக்க வேண்டும். அக்கா அருள்மொழி பேசும்போது சொன்னாங்க, எப்பவுமே ஒரு கூட்டத்துல கடைசியா பேசுறவனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கும் உண்டு. நம்ம எழுதிட்டு வர பாயிண்ட், படிச்சுட்டு வர பாயிண்ட், கேள்விப்படுற பாயிண்ட் எல்லாத்தையும் பேசிடுவாங்க. இதுல அண்ணன் சுபவீரன் அவர்கள் இன்னும் அக்கா அருள்மொழி அவர்களை போட்டியா நினைச்சிட்டு இருக்கிறாரு. நான் உண்மையா சொல்றேன், நாங்க உட்கார்ந்து அண்ணன் சுபவீரன் அவர்கள் பேசும்போது நன்றி உரைன்னு பேச ஆரம்பிச்சார். குறைவாக பேசணும்னு சொன்னார். ஆனா நான் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கும்போது நான் நினைச்சதெல்லாம் என்னுடைய நேரத்தையும் நீங்களே எடுத்துக்கோங்க, பேசுறதை நிப்பாட்டாதீங்க. அந்த அளவுக்கு அவருடைய உரை. அந்த உரையை நான் எப்பொழுதுமே விரும்பி கேட்பேன். காரைக்குடியில் அன்னைக்கு கட்சி வேலை செய்கிறவர்கள் தங்களுடைய சாப்பாட்டு பில்லு, பெட்ரோல் பில்லு இதையெல்லாம் ஐயா ராமசுப்பையா அவருடைய கணக்கில் எழுதிக்கலாம் அப்படின்னு அவருடைய கணக்கில் எழுதி வச்சிருவாங்க. இப்படிதான் அவர் கட்சியை வளர்த்திருக்கிறார். ஒரு முறை சாப்பாட்டு பில்லும் பெட்ரோல் பில்லும் அதிகமாக வந்துருச்சு. அதுக்காக அவர் கோவப்பட்டாருன்னு பார்த்தீங்கன்னா கோவப்படலை. அவர் என்ன தெரியுமா நினைச்சுக்கிட்டாரு, பரவாயில்ல இந்த மாசம் நமக்கு கட்சி வேலை அதிகமாகிடுச்சு போல இருக்கு, அதனாலதான் சாப்பாட்டு பில்லும் பெட்ரோல் பில்லும் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு பெருமைப்பட்டவர் தான் அண்ணன் திரு ராமசுப்பையா அவர்கள்.
எல்லாத்தையும் பாசிட்டிவாக பார்த்தவர் தான் அண்ணன் ராமசுப்பையா அவர்கள். கட்சின்னு வந்துட்டா எல்லாத்தையும் பாசிட்டிவாக மட்டுமே பார்த்தவர் தான் அண்ணன் ராமசுப்பையா அவர்கள். அந்த அளவிற்கு எல்லாவற்றையும் தாண்டி கட்சியையும் கொள்கையையும் நேசித்திருக்கிறார். அவருடைய கார்ல பயணம் செய்யாத தலைவர்களே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் கலைஞர்னு பல பேர் அவருடைய கார்ல பயணம் செஞ்சிருக்கிறாங்க. அவரே ஓட்டிக்கிட்டு கூட்டங்களுக்கு அழைச்சிட்டு தலைவர்களை கூட்டிட்டு போயிருக்கிறார். இப்படி முழுக்க முழுக்க ஒரு கொள்கைவாதியாக வாழ்ந்தவர் தான் அண்ணன் திரு ராமசுப்பையா அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த ஒரு சம்பவம் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன், உங்களுக்கு பலருக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னையில மிகப்பெரிய வெள்ளம், கனமழை. அண்ணன் சுப்பையா அவர்கள், kalaignar அவர்கள் தினமும் போய் சந்திச்சு உரையாடிட்டு வருவார். ஒரு நாலு நாட்கள் போல, நாலு நாள் போகாம அஞ்சாவது நாள் போயிருக்காரு. kalaignar மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்காரு, பேசவே இல்லை, சரியா பேசவே இல்லை, மூஞ்சி கொடுத்து பேசல. ஆனா சுப்பையனுக்கு தெரியுது இவர் கோபமா இருக்காரு, எதுக்குன்னு தெரியல அப்படின்னு. சுப்பையனை ஏன் போகலன்னா, வீட்டுக்கு முன்னாடி நிறைய தண்ணி தேங்கிடுச்சு, வீட்டை விட்டு வெளில வர முடியல. தண்ணியெல்லாம் வடிஞ்ச பிறகு கலைஞரை பார்க்க போயிருக்காரு. kalaignar பேசலை. கீழே வந்தோடனே அப்போ இருந்த கலைஞருடைய உதவியாளர் திரு சண்முகநாதன் அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, ஐயா ஏன் என் மேலே கோபமா இருக்காரு, சரியா பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு சண்முகநாதன் சொல்லியிருக்காரு, நீங்கள் ஏன் நாலு நாள் வரல, நாலு நாள் வராதனால kalaignar உங்க மேலே கோபமா இருக்காரு அப்படின்னு வேகமாக மேலே போய், ஐயா என் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சுங்கய்யா, வீட்டை விட்டு வெளில வர முடியல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு kalaignar அவர் தட்டி கொடுத்து, ஏன் என்கிட்ட சொல்லலை, என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு உரிமையோடு கோச்சிக்கிட்டவர் தான் அண்ணன் சுப்பையா மீது கோவித்துக் கொண்டவர் தான் நம்முடைய kalaignar அவர்கள். இது முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, கடைசியில் அவர் இவருக்கு சமாதானம் பண்ணார், எல்லாம் சரியாயிடுச்சா, தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சா அப்படின்னு. அதன் பிறகு அண்ணன் சுப்பையன் அவர்கள் எந்த வெளியூருக்கு போனா கூட கலைஞர்கிட்ட போய் சொல்லி கலைஞருடைய வாழ்த்தை வாங்கிட்டு தான் அதன் பிறகு எந்த சுற்றுப்பயணமாக இருந்தாலும் சென்றிருக்கிறார். நம்முடைய தலைவர் அவர்கள் அண்ணன் சுப்பையன் ஏதாவது சுற்றுப்பயணம் கிளம்புறாங்கன்னா தலைவர்கள் கிண்டலாகவே கேட்டிருக்காரு, என்ன தலைவர்கிட்ட லீவ் லெட்டர் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு நம்முடைய தலைவர்கள் அண்ணன் சுப்பையன் அவர்கிட்ட கிண்டலாகவே கேட்பார். கலைஞரோடு மட்டுமல்ல, கழகத் தலைவருடைய நம்முடைய கழகத் தலைவருடைய அன்புக்கும் பாத்திரமாக இருந்தவர் தான் அண்ணன் சுப்பையா அவர்கள். இன்னைக்கு இன்னைக்கு அந்த நிகழ் இந்த அழைத்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, என்னுடைய பொது வாழ்விலும் எனக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக இருக்காருன்னு சொன்னா அது மிகையாகாது.
அதுக்கு ஒரே ஒரு சம்பவத்தை இங்கே நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். நிச்சயமாக நான் சுபவேணனுக்கு ஞாபகம் இருக்கும், நான் மறந்துட்டேன்னு அவர் நினைச்சிட்டு இருப்பார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அப்போ நான் திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தேன், பொது வாழ்வுக்கு வரவில்லை. சென்னை மேற்கு மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி, மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தார். சிற சார் மன்னிக்கணும், கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். பெரம்பூர் பேரக்ஸ் ரோட்டில் ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சி. அதற்கு நடுவர் பார்த்தீங்கன்னா அண்ணன் சுபவீ அண்ணன் அவர்கள். நான் ஒரு சிறப்பு அழைப்பாளர், நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு நான் உள்ள நுழையும் போது என்னை வரவேற்கின்ற விதமாக அங்கே ஒரு சினிமா பாட்டு போட்டாங்க. நான் நடிச்சிருந்த ஒரு சினிமா பாட்டு போட்டாங்க. ஒரே கைத்தட்டல், ஆரவாரம், எல்லாம் மறந்துட்டாங்க. அது ஒரு கழக நிகழ்ச்சிங்கிறதே மறந்துட்டு ஒரு சினிமா நிகழ்ச்சி மாதிரி ஒரே வரவேற்பு. எனக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருந்தது. அதன் பிறகு அண்ணன் சுபவீ அண்ணன் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு அதை பேசினார். உடன்பிறப்புகளுக்கு, kalaignar தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், தம்பி உதயநிதி அவர்கள் நடிகர் தான், ஒத்துக்கிறேன். ஆனால் நம்முடைய நிகழ்ச்சிக்கு ஒரு நடிகராக வரவில்லை, உடன்பிறப்பில் ஒருத்தராக வந்திருக்கிறாரு. தயவு செய்து இனிமே அவர் வரும்போது, கழக நிகழ்ச்சிகளுக்கு வரும்போது தயவு செய்து உரிமையோடு கேட்டுக்கொள்கின்ற, அவர் நடித்திருக்கக்கூடிய சினிமா பாடல்களை நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு என்னை வச்சுக்கிட்டு மேடையில் தைரியமாக பேசினார். என்னால் அதை மறக்கவே முடியாது. அதை இன்னைக்கு வரைக்கும் நான் பின்தொடர முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு என் மீது உரிமை கொண்டவர் அண்ணன் சுபவீ அவர்கள். உரிமை என்று சொல்வதை விட அவர் மீது அந்த என் மீது அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த அக்கறையினுடைய வெளிப்பாடு தான் அவர் அந்த சொன்ன அந்த வார்த்தைகள். அதனாலதான் இளைஞரணி சார்பாக நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பணியிலையும் அண்ணன் சுபவீ அண்ணனுடைய பங்களிப்பு இல்லாமல் நிச்சயமாக இருக்காது. உதாரணத்திற்கு இளைஞரனுடைய dravidamodel பயிற்சி பாசறை வகுப்புகளை அண்ணன் சுபவீ அண்ணன் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க நடத்தி கொடுத்தார். குறிப்பா கொரோனா காலத்துல சோசியல் மீடியா, யூடியூப் மூலமா அண்ணன் சுபவீ அவர்கள் திராவிட இயக்க கொள்கைகளை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்தார். இளைஞரணி சார்பா முத முதல்ல பொய்ப்பெட்டி நிகழ்ச்சியும் நடத்தணும். அதுல கலந்துக்கிட்டு ஆதாரத்தோட அவதூறுகளை எல்லாம் அடிச்சு நொறுக்குனார். கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி ஆறு தொகுதியும் இணையத்துல சொற்பொழிவா தந்திருக்கிறாங்க. எங்களுடைய இளைஞரணி பயிற்சி பாசற கூட்டம் நடந்துருக்குமோ, இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சுன்னா நான் இளைஞரணி தம்பிமார்கிட்ட சொல்றது, முதல்ல புக்கு புத்தகம் படிக்கிறதுக்கு முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் சுபவேணனுடைய பேச்சு இருக்கு, இணையத்தில் இருக்கு, யூடியூப்ல இருக்கு. நீங்க தயவு செய்து அனைவரும் அதை கண்டிப்பா பார்த்தே ஆகணும், கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லுவேன்.
சுவற்றில் அடித்த பந்துன்ற தலைப்பில் இன்று வரை அவர் இணையத்தில் ஆற்றிய உரைகள் எல்லாம் என்றைக்கும் காலம் கடந்து நிற்கும். அதே மாதிரி இளைஞரணி சார்பாக முரசொலியில் நாங்கள் நடத்தக்கூடிய பாசறை பக்கம் அதை ஆரம்பிக்கும் போது அண்ணன் தான் எங்களுக்கு துணை நின்றார், எங்களுக்கு வழிகாட்டினார். பாசறை பக்கத்துல எழுதி வளர்ந்த இயக்கம்னு அவரே தொடர் கட்டுரைகள் எழுதினார். இன்று வரை திராவிட பள்ளியை சிறப்பாக நடத்திட்டு வரார். இளைஞரணி சார்பாக kalaignar நூற்றாண்டு பேச்சு போட்டி நடத்தினோம். தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சு தலைவர் எங்களுக்கு கிட்ட கட்டளை நூறு பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கணும்னு சொன்னார். இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூறு பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்துக்கிறோம்னா அந்த பணியிலையும் அண்ணன் சுபவி அண்ணன் அவர்கள் தான் எங்களை எங்களுக்கு வழி நடத்தினார். அண்ணன் அவர்கள் இப்படி எங்களுடைய இளைஞரணிக்கு கொள்கை பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு பேராசிரியராக விளங்கி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, திராவிட இயக்க கருத்துக்கள் அறிவுசார் சமுதாயத்திட பரவணும்னு திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கத்தை தொடங்கினார். அந்த சங்கத்தோடைய தொடக்க விழாவிலையும் நான் கலந்துக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தார். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா மாநாட்டை கோவையில நடத்தி காட்டினார், என்னை கலந்துக்க வச்சார். கருஞ்சட்டை பதிப்பகம் மூலமாக ஏராளமான திராவிட இயக்க நூல்களை கொண்டு வந்துட்டு இருக்கார். இப்படி இளைஞரணி பணிகள்ல சுபவி அண்ணனும் அண்ணன் சுபவி அவர்களுடைய முன்னெடுப்புகள்ல நாங்களும் இருக்கிறது எங்களுக்கு இளைஞரணிக்கு பெருமை. இன்னும் சொல்ல போனா நாங்க செய்யற விஷயங்களை அண்ணன் சுபவி அண்ணன் அவர்கள் பார்த்து பாராட்டிட்டாருன்னா, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா, நாங்க சரியான திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கோங்கிற அந்த தைரியம், அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடும். இன்னைக்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் இல்லை. ஆனா kalaignar அவர்கள் இருந்தா எப்படி எங்களை எல்லாம் வழிநடத்துவாரோ, நம்முடைய பணிகளை எல்லாம் பார்த்து எப்படி மகிழ்வாரோ, அதே மாதிரி kalaignar இடத்துல இருந்து அண்ணன் சுபவி அவர்கள் எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எங்களுடைய பணிகளை எல்லாம் பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். நானும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள். உங்களுக்கு தெரியும், பிறந்ததுலேருந்து மிக நெருங்கிய நண்பர்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயம் அவருக்கு தெரியும், அவருக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியும். அந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் யாருக்கும் தெரியாது. அதில் ஒன்று இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செல்ல பேர் வச்சிருப்போம். சில பேர் சில செல்ல பேர்களை வெளில சொல்ல முடியும், சில செல்ல பேர்கள் வெளில சொல்ல முடியாது. அதெல்லாம் காரண பெயர்களாக இருக்கும். அது மாதிரி அண்ணன் சுபவி அவர்களுக்கு நாங்கள் வச்சிருக்கக்கூடிய நிக் நேம் என்ன தெரியுமா? Dravidian encyclopedia.
அப்படிப்பட்ட ஒரு தலைமை தொண்டன் தான் அண்ணன் சுபவி அவர்கள். எங்களுக்கே ஏதாவது ஒரு கருத்தில் ஏதாவது ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னா, வரலாற்றில் ஏதாவது ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னா சொல்லுவாங்க, நெஞ்சுக்கு நீதி எடுத்து படி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் முதல்ல கேட்கறது அண்ணன் சுபவி அவர்களுடைய உரை. அண்ணன் சுபவி அவர்கள் இதில் என்ன சொல்லியிருக்கிறாரு? அப்படிப்பட்ட ஒரு தலைமை தொண்டன். அவருடைய கழகம் க கரம் பற்றி இன்னைக்கு கழக இளைஞரணியும் சரி நானும் சரி என்றென்றைக்கும் அவர் பின்ன பின்னேறே நாங்கள் நடப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். திராவிட இயக்கத்தை வளர்ப்பதற்காக நாம் எந்த அளவுக்கு உழைச்சிட்டு இருக்கிறோம். வந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கும் வந்திருக்கக்கூடிய முத்தமிழ் கலைஞருடைய உடன்பிறப்புகளும் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அன்புடன் Sivamuthuvalavan. நன்றி, வணக்கம்.